வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி நம்ம வழக்கமாக பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரங்களும் நம்ம technical analysis முறையில் நம்ம அதனுடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை நம்ம வச்சு அதனுடைய ஏற்ற இறக்கங்களை பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி இந்த வாரம் பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே இந்த வாரமும் கமாடிட்டிஸில் கோல்டுலேருந்தே ஆரம்பித்து நம்ம முதல்ல பார்க்கலாம். gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பத்தரை மணிக்கு மேலே மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு டாலரில் இப்போது அதனுடைய ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்துச்சு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள், அதாவது திங்கள் செவ்வாய் இரண்டு நாளுமே ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்து மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது வரைக்கும் மேக்ஸிமம் போயிருக்காங்க, நெருங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஏற்றம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி கரெக்டாக அந்த லெவலுக்கு ஒரு மூணு வாட்டி வந்து போயிடுச்சு. இதனுடைய ரீசெண்ட் ஹையில் பார்க்க போனீங்கன்னா அந்த லெவலுக்கு வரும்போது அதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்கப்படாமல் இருந்ததுனால இந்த வாரம் அதை நான் வந்து ஒரு புதிய ரெசிஸ்டன்ஸ் லெவலாக மார்க் பண்ணியிருக்கேன். இனிமேல் அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலை கடக்கிறதுக்கே அது தாண்டி போகிற வரைக்கும் நமக்கு அடுத்த கட்டம் மூவாயிரத்தி ஐநூற்றி அஞ்சுங்கிறத தொடர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. கீழே மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்ற சப்போர்ட்டை பிரேக் பண்ணி இந்த வாரம் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நிலமையில வெள்ளிக்கிழமையில் ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு வேகமான ஏற்றம் கொடுத்து மேலே ஏறினாலும் ஒரு முக்கியமான இடம் வரும்போது அந்த இடத்தை தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கப்பட முடியல. மூவாயிரத்தி ஐநூற்றி அஞ்சுங்கிறது ஒரு தடவை சென்றிருந்தாலும் கூட அந்த இடத்துல அந்த பர்டிகுலர் டேயில் கூட க்ளோசிங் வைக்க முடியாமல் இந்த மூவாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கு உட்பட்டே தான் அந்த வாரம் வந்து நமக்கு க்ளோசிங் இருந்துச்சு. அப்படி கணக்கு போட்டு பார்க்க போகும்போது ஒரு நாலு தடவை இந்த லெவல்ஸை தாண்ட முடியாமல் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த வாரமும் அப்படி ஒரு செயல் நடந்திருக்கிறதுனால கீழே ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம வந்து இப்போது இந்த வாரத்தில் நான் வரைஞ்சிருக்கேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பதுலேருந்தே நம்ம கணக்கிட்டு அதை வரைஞ்சி பார்க்க போகும்போது அந்த இடம் வரும்போது நல்லா தடுத்து நிறுத்தப்படுது. இந்த பர்டிகுலராக இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த ட்ரெண்ட் லைனுடைய நெருக்கத்தில் தான் வந்து இப்போ ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை பிரேக் பண்ணும்போது கூட கொஞ்சம் கீழே வருவதற்கு, வேகமாக வருவதற்கான ஒரு சந்தர்ப்பங்களோ இல்லை ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளோ கோல்டில் வந்துடலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணணும். அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி அதனுடைய செயல்கள் இருக்க போகுது. ஏன்னா மேலே பெரிய வாய்ப்புகள் தராததுனால கீழே இறங்கி வர்றதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பார்த்துக்கிறது நல்லது. எனிவே கோல்டினுடைய அடுத்த சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சும் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பதும் முக்கியமான ரெசிஸ்டன்ஸுங்களாக இப்போதைக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. வரக்கூடிய வாரத்தில் இந்த பகுதிகளில் எதை கட் பண்ணி மேலேயா கீழேயா போக போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து Silver பார்க்கலாம். Silver முப்பத்தெட்டு இருபது அப்படிங்கிற லெவலில் இப்போ ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. முப்பத்தெட்டு நாற்பது தான் நம்முடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்தது. சில்வர்லேயும் ஒரு மூன்று நாட்கள் அதற்கு மேலே கொண்டு போய் க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க முப்பத்தெட்டு நாற்பதுக்கு மேலே. அங்கேருந்து நேற்றும் இன்றைக்கும் தொடர்ந்து இறக்கத்தை கொடுத்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு இருபதில் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. அதாவது இந்த வாரத்தில் நான்கு நாட்கள் முப்பத்தெட்டு நாற்பதுக்கு மேலே க்ளோசிங் கொடுத்துருந்தாலும் கூட இன்றைக்கி பர்டிகுலராக முப்பத்தெட்டு நாற்பது கீழே தற்சமயம் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. க்ளோசிங் ரொம்ப முக்கியம். ஸோ அதை அப்படி க்ளோசிங் கொடுக்குதா கீழே க்ளோசிங் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு தொண்ணூறு டாலர் வேல்யூவில், மேலே முப்பத்தெட்டு நாற்பதும் நாற்பது எண்பதும் ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த வாரம் முப்பத்தொம்போது டாலர் வரைக்கும் மேக்ஸிமம் போயிருந்தாங்க. அந்த ஒரு லெவலில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் இன்றைக்கும் அந்த முப்பத்தொம்போது பத்தொம்போதுன்ற லெவல் வரைக்கும் போயிருக்கு. ஆனாலும் கூட அந்த நாற்பதை இன்னும் எட்டி பிடிக்கலை. ஸோ எனக்கு ஒரு லெவலாக நான் வச்சுருக்கேன். இருபதில் சொன்னப்போ நாற்பதுக்கு செல்லும் அப்படிங்கிறத நான் சொல்லி வச்சுருந்தேன். இன்னமும் அந்த நாற்பதுன்ற டாலர் வேல்யூவில் Silver இன்னும் டச் பண்ணுறதுக்கு ஆனால் சந்தர்ப்பம் கொடுக்கப்படலை. இன்னும் ஒரு டாலர் தான். ஸோ எப்படி தடுமாறினாலும் சில்வரினுடைய ஏற்றம் அதை த டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டும் போது இன்னமும் வலிமையாக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சில்வரில் எதிர்பார்க்குறோம். மீண்டும் அது மேலே செல்லும்போது ஒரு நல்ல ஒரு லாபத்துக்காக மறுபடியும் நம்மளுடைய முயற்சிகளில் ஒரு இறக்கத்தில் வாங்குறதுக்கு சில்வர்லேயும் கோல்ட்லேயும் நம்ம முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. வரக்கூடிய வாரம் Silver என்ன செய்யுதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil அறுபத்தைந்து டாலர் நெருக்கத்தில் ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குது. சமீப காலமாக அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இருக்குது ஒரு ரெண்டு மூன்று வாரங்களாக. அது இந்த வாரமும் தொடர்ந்துகிட்டு இருக்குது. பார்க்கலாம். அறுபத்தைந்து டாலரை கட் பண்ணாத வரைக்கும் மேலே எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் ரெசிஸ்டன்ட். கீழே வந்து நமக்கு அறுபத்தைந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இப்போதைக்கு கா பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த வாரம் அந்த லெவலுக்குள்ளேயே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. எனவே அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லைங்கிறதுனால பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்களை பற்றி பார்க்கலாம். நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் க்ளோசிங். கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்தை நெருங்கிட்டு வர்றாங்க. ஆல்மோஸ்ட் இன்னொரு இரநூறு புள்ளிகள் தான் அந்த ஒரு நெருக்கத்துக்கு தான் வந்து இப்போ அது க்ளோசிங் நின்றுக்கிட்டு இருக்குது. படிப்படியாக சில வாரங்களாக அது வந்து அடுத்தடுத்த லெவல்ஸில், அதுவும் லோயர் லெவல்ஸில் தான் க்ளோசிங் வந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரத்தி அறநூறுன்ற அந்த உச்ச நிலைமையிலேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வேகமாக இறங்குறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இரநூறு புள்ளிகளாக கரைக்கப்பட்டு கொஞ்சம் மேலே போகிற மாதிரி போகிறது, மறுபடியும் கொண்டு வந்து அந்த வீக்கெண்டில் கீழே மைனஸில் கொண்டு வந்து க்ளோஸ் பண்ணுறது. இன்றைக்கி குறிப்பாக பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி புள்ளிகள் மைனஸில் கொண்டு வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்காக ஒட்டுமொத்தமாக பங்குச்சந்தை கீழே விழுந்துடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டு வந்து சேஞ்சஸில் இருந்து அங்கேருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து ஒரு முக்கியமான சப்போர்ட் ஏரியா. அந்த இடம் வரும்போது என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதற்கு ஒரு இரநூறு புள்ளிகள் தான் கீழே இருக்குது. ஸோ அதை நெருங்கி வந்து வரக்கூடிய வாரத்தில் நிஃப்டி சப்போர்ட் எடுத்து நிற்கிதா அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். அதை உடைச்சதுன்னா கொஞ்சம் சீரியஸாக நம்ம அடுத்த கட்டம் எங்கே போகுதுன்னா இருபத்தி நாலாயிரத்தை நெருங்கி போகிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் அதில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வெயிட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இப்போவே பார்த்திங்கன்னா மிட் கேப் ஸ்மால் கேப்லலாம் நல்ல ஒரு இறக்கம் கொடுத்து ஸ்டாக்ஸுகள் இறங்கி வர்றதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அது குறிப்பாக இன்றைக்கெல்லாம் நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துச்சு எல்லா ஸ்டாக்ஸ்லேயுமே. ஸோ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, மேலேருந்து வரக்கூடிய ஒரு ஆயுதம் போல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்ம பொறுமையாக இருந்து எந்த இடம் வந்து பொறுமையாக அது ஸ்டா ஒரு சப்போர்ட் எடுத்து நிற்கிதோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சப்போர்ட்லேருந்து திரும்பும்போது புது முயற்சிகளில் நம்ம ஈடுபடுறது கொஞ்சம் நல்ல விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, கீழே இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து அப்படிங்கிற இந்த ரெண்டு லெவலுக்கு உட்பட்டு தான் இந்த ரெண்டு வாரங்களும் இருந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு லெவலுக்குள்ளன்னு வரும்போது கீழே வந்து அந்த சப்போர்ட் லெவலில் சப்போர்ட் எடுத்து நிற்கிதா அப்படிங்கிறத இந்த வாரம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து செக்டர்களை பார்க்கலாமா? செக்டர்களில் வழக்கமாக நம்ம முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் க்ளோசிங். ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபதுக்கு மேலே கொண்டு வந்து ஒரு லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் போக முடியல. அதுக்கு உட்பட்டே தான் போய் போய் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாரமும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ இந்த வாரம் அதுவும் குறிப்பாக கடைசி நாள் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு பாயிண்ட் மைனஸ் போய் ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபதுக்கு நெருக்கத்திலேயே ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபதை வரக்கூடிய வாரத்தில் மார்க்கெட் கண்டிஷனுக்கு உடச்சிது அப்படின்னா கீழே ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது தான் வந்து முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணிங்க. இல்லை இந்த சப்போர்ட்டை சப்போர்ட்டாக எடுத்து திரும்பிச்சு அப்படின்னா மீண்டும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறை கடந்து செல்லும்போது மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸான ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறை தொடுவதற்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இந்த இடத்துல நம்ம இந்த சப்போர்ட் லெவலுக்கு வரும்போது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லது. அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எட்டில் க்ளோசிங். இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பதுக்கு மேலேயே வந்து சில வாரங்களாக மெயின்டைன் பண்ணுறாங்களே ஒழிய இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதுங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை தாண்டி போகிறதுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காம மேலே போகும்போதெல்லாம் கீழே வந்து வந்து இந்த சப்போர்ட் லெவலுக்கே வந்துடுறதை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இந்த கடைசி இரண்டு நாளில் நல்ல ஒரு இறக்கம் கொடுத்து தான் கிட்டத்தட்ட அதை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் அப்படியே பேங்க் நிஃப்டி மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்பினா மீண்டும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதை நோக்கி போகிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடும். அப்படி வாய்ப்பு தராமல் இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பதை உடச்சிட்டா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது வரைக்கும் கீழே நமக்கு சப்போர்ட் லெவலை நோக்கி போகிறதுக்கு, அடுத்த சப்போர்ட் லெவல் நெருங்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் ஆகிடும். ஸோ ஒரு வேகமாக பெரிய லெவலுக்கு இறங்குறதுக்கு பேங்க் நிஃப்டியோ ஃபின் நிஃப்டியோ வாய்ப்பு கொடுத்துட்டா அது நிஃப்டிக்கும் பொருந்துகிற மாதிரி மாட்டிக்கும். அதனால் ஸோ இந்த சப்போர்ட் லெவலுக்கு கீழே க்ளோசிங் வரும்போது கொஞ்சம் ஜாகிரதையாகவே இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி முப்பத்தைந்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணில் க்ளோசிங். நல்ல ஒரு இறக்கம் கொடுத்து வந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. அதனுடைய இறக்கம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு நெருங்கி வந்துட்டாங்க. ஸோ அதையும் உடைச்சா முப்பத்தி மூவாயிரத்தி நூறுன்றது தான் அடுத்த லெவல். ஸோ ஒரு வேகமான இறக்கம், ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கூட இல்லாமல் இந்த முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு நெருங்கிட்டு இருக்குது. அதை கட் பண்ணாமல் திரும்புகிற சந்தர்ப்பம் ஏற்பட்டால் தான் நமக்கு மேலே திரும்பி மறுபடியும் முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது நெருங்கிறதுக்கு வாய்ப்பு. அப்படி இல்லை அப்படின்னா கீழே கட் பண்ணிச்சுன்னா ஐடிலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வேகமான இறக்கத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்த லெவல் எப்படி போகும் திங்கட்கிழமைக்கு மேலே அப்படிங்கிறத கொஞ்சம் ஐடியில் ஜாக்கிரதையாகவே பார்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு அதனுடைய சூழ்நிலை காமிச்சிக்கிட்டு இருக்குது. எனிவே முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு சப்போர்ட், முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். என்ன செய்யுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டில் க்ளோசிங். இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு நெருங்கி தான் இந்த வாரமும் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நெருங்கி போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் இதனுடைய ஏற்றம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மார்க்கெட் கீழே வந்தாலும் இதனுடைய புஷ் வந்து மேலே தான் போய்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. எனிவே இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சை கட் பண்ணிச்சு அப்படின்னா இருபத்தி மூவாயிரத்தி நூறுங்கிறது தான் அடுத்த லெவல். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது தான். இன்னமும் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சை ஸ்ட்ராங்காக கட் பண்ண முடியாததுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இந்த லெவலை கட் பண்ணுற வரைக்கும் நிஃப்டி பார்மாவை கொஞ்சம் கண்காணிச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதில் க்ளோசிங். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தை டச் பண்ண தான் கண்டது. அந்த வாரத்தில், அதாவது போன வாரத்திலேயே வந்து வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு இறக்கம் கொடுத்தது. ஆனால் இந்த வாரம் தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய இறக்கத்தை கொடுத்து தான் வந்து இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கு நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறையும் கட் பண்ணி கீழே வந்துட்டதுனால நமக்கு இப்போது ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறு தான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். கீழே சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறு. அதையும் கட் பண்ணி கீழே போச்சு அப்படின்னா ரொம்ப வலிமை குன்றிடும். ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகளாக மாறிடும். கடுமையான இறக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுல சப்போர்ட் எடுக்கலைன்னா ஜாக்கிரதையாகவே இருக்கிறது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்னில் க்ளோசிங்.
இது அந்த இருபத்தி நாலாயிரத்தி நாற்பதை எப்படி கம்பி மாதிரி மேலே நிற்கிதுன்றதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வாரமும் அந்த லெவலை கிராஸ் பண்ண முடியாமல் முட்டிக்கிட்டு தான் நிற்கிது. ஸோ இந்த வாரம் அப்படி நின்றாலும் கூட கீழே இறங்கி வந்து ரொம்ப லோயராக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லோ இன்றைக்கி லோ அதாவது இருபத்தி மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சை கட் பண்ணிச்சு அப்படின்னா மறுபடியும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். எப்போ இது இருபத்தி நாலாயிரத்தி நாற்பதை கட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுது அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கணும். அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சுன்னா தான் அடுத்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுங்கிற அடுத்த ரெசிஸ்டன்ஸை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ரொம்பவும் அதிக நாட்கள் இந்த இடத்துல தேக்க நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கிறது ஆட்டோ செக்டரை பொறுத்தளவில் நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் க்ளோசிங். இதுலேயும் ஒரு ந வேகமான ஒரு இறக்கம். தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து கீழே ரொம்ப நாள் கழித்து ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பது வரைக்கும் போயிட்டு அதற்கு கீழே வரும்போதும் இந்த தொள்ளாயிரத்து அறுபத்தஞ்சில் ஒரு சப்போர்ட் எடுத்து நிறுத்தப்பட்டது. இருந்தாலும் இந்த தடவை ரொம்ப வேகமாக அது கீழே க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி தான். ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொள்ளாயிரத்து அறுபத்தஞ்சி அப்படிங்கிறது மாறி இருக்குது. ஸோ அதை உடைக்கிற வரைக்கும் நமக்கு ஆயிரத்தி நாற்பதை நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. ஸோ கடுமையான இறக்கத்தை கொடுத்துருக்கு. அடுத்து எஃப்எம்சிஜிக்கு அடுத்தபடியாக பார்க்க போகும்போது இந்த பர்டிகுலர் செக்டார் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இதில் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்த செக்டார் நிஃப்டி மெட்டல் ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றஞ்சையும் விட்டு மேலே போகலை, ஒம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சை விட்டும் கீழே வரலை. பட் இந்த வாரம் கொஞ்சம் படிப்படியாக ஏறிக்கிட்டு போனவங்க ஒம்பதாயிரத்தி அறநூறுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்காக நிறுத்த முடியாமல் ஒம்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சில் கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இறக்கம் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் வந்திருக்கு. ஒம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சை கட் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். ரொம்ப நாளாக அதுக்கு மேலேயே மெயின்டைன் ஆகிருக்கிறதுனால கட் பண்ணிச்சு அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற அடுத்த சப்போர்ட்டுக்கு போயிடும். ஸோ நமக்கு அப்படி வாய்ப்பு தராமல் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சிலேயே சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றஞ்சை நோக்கி அதனுடைய பயணத்தை மறுபடியும் திருப்புறதுக்கு சான்சஸாக மாறும். என்ன செய்து மெட்டல்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் பார்க்கலாம். நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறில் க்ளோசிங். பன்னிரெண்டாயிரத்துக்கு மேலே ஒரு மூணு நாள் கூட க்ளோசிங் கொடுக்க முடியல. ஒரு ரெண்டு நாள் க்ளோசிங்க்கு அப்புறம் இறங்குனது தான். தொடர்ந்து மறுபடியும் வேகமாகவே இறங்கி வந்து பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதையும் கட் பண்ணி இப்போ க்ளீசிங் கீழே க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த லோவில் க்ளோசிங் கொடுக்குறத நம்ம பார்க்க முடியுது. பத்தாயிரத்தி எழுநூறை நோக்கி அதனுடைய வேகம் போயினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனுடைய இறக்கத்தை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஸோ அடுத்த சப்போர்ட் பத்தாயிரத்தி எழுநூறு, மேலே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது இப்போ மாறி இருக்குது. அதை தாண்டாத வரைக்கும் நமக்கு பன்னிரெண்டாயிரத்தை நோக்கி செல்வதற்கு வாய்ப்புகள் இல்லைங்கிறதுனால நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸும் நல்ல ஒரு இறக்கம் கொடுத்த செக்டார்கள் வரிசையில் இதுவும் இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டியை பொறுத்தளவில் ஒரு படிப்படியான இறக்கத்தை கொடுத்து தொடர்ந்து இறங்கிட்டு வருது. இருந்தாலும் கூட இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவலாக பார்க்குறேன். அந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்புறதுக்கு வாய்ப்பு கொடுக்குதா நிஃப்டிங்கிறத வரக்கூடிய வாரத்தில் பொறுத்திருந்து பாருங்கள். அப்படி இல்லை உடச்சிது அப்படின்னா கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலை பங்குச்சந்தையில் கொஞ்ச நாளைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகளாக மாறும். நம்மளும் அந்த இடத்துலேருந்து இறங்கி வரும்போது நமக்கு நம்ம வாங்கக்கூடிய ஸ்டாக்குகள் அடுத்தடுத்த சப்போர்ட் லெவலுக்கு கீழே வர்றதுக்கு சான்சஸாக இருக்கலாம். அப்படி வரும்போது ஒரு நல்ல சப்போர்ட் லெவல் கிடைக்கிற வரைக்கும் நம்ம காத்திருந்து பை பண்ணுறது தான் சரியான விஷயமா இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வாரம் பர்டிகுலராக இந்த சூழ்நிலையை கா பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்தை நெருங்குற இந்த சூழ்நிலையில் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் தரக்கூடிய பங்குகள் எதுவுமே என எனக்கு பெருசாக தெரியல. அதனால் இந்த வாரம் இந்த இண்டெக்ஸ் வீடியோ மட்டும்தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ stocks வீடியோவில் எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக எனக்கு கண்ணில் படலை. அதனால் இந்த வாரம் இந்த இண்டெக்ஸ் வீடியோவை பொறுத்தளவில் ஒரு அலர்ட்டாக தான் நீங்கள் பார்க்கணும். பார்க்கலாம். நல்ல வாய்ப்புகள் கிடைச்சா அடுத்த வீடியோவில் உடனே உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.